ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் நம்ம வீட்டு பூஜை சாமான் பளிச்சுன்னு இருக்க என்ன செய்யணும் அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பூஜை சாமான் தேய்ச்சி முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருந்தது. இப்போது பல பலன்னு எப்படி இந்த பூஜை சாமான்லாம் தேய்ச்சி முடிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிக்கிறேன். ஒரு லெமனை நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சோடா மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த சூடான தண்ணியில் நம்ம வீட்டு பூஜை சாமான் எல்லாத்தையுமே போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். எல்லாமே போட்டுடலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம தேய்ச்சி முடிச்சிடலாம். சபீனா, நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற சபீனாவும் விம் லிக்யூடு தான் நான் பாத்திரம் தேய்க்கிறதுக்காக எடுத்திருக்கேன். நம்ம ஏற்கனவே லெமன் கட் பண்ணி போட்டிருந்தோம் இல்லையா, அந்த லெமன் தான் இப்போது அந்த பூஜை சாமான் தேய்க்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த லெமன் வச்சு தான் நம்ம பூஜை சாமான் தேய்க்க போகிறோம். அழுக்கு, எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இல்லாமல் பளிச்சுன்னு ஆகிடுது இந்த பாத்திரங்கள் எல்லாமே இதில் தேய்க்கும் பொழுது. அதே மாதிரி அந்த ஹாட் வாட்டரில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேயே பாதி அழுக்கு போயிடுது. நல்லா இருக்குது, நமக்கு ஈஸியாகவும் இருக்குது தேய்ச்சி முடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு பாத்திரமாக நம்ம வந்து தேய்ச்சி முடிச்சுக்கலாம். ரெகுலராக நம்ம பூஜை சாமான் தேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அழுத்தி அழுத்தி நம்ம தேய்ப்போம்ல, அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இல்லை. ஈஸியாக நம்ம தேய்ச்சி முடிச்சிடலாம். நம்மளுக்கு கஷ்டமாகவும் இல்லை, கை வலிக்கவும் இல்லை தேய்க்கிறதுக்கு. இப்போ தேய்ச்சி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வாஷ் பண்ணிக்க வேண்டியது தான். எல்லாமே தேய்ச்சாச்சு.
இப்போ எல்லாம் தேய்ச்சதுக்கப்புறமா ஒவ்வொன்றா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். தேய்ச்சிட்டோம்ல, ஒவ்வொரு பாத்திரமாக இப்போ நம்ம வாஷ் பண்ண போகிறோம். தேய்க்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி பளபளன்னு இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கே நல்ல வித்தியாசம் தெரியும். இதே மாதிரி எல்லாமே தேய்ச்சிடலாம். இப்போ குத்து விளக்கு தேய்ச்சிடலாம். விளக்கு கீழே இருக்கிற தட்டு இது காமாட்சி அம்மன் விளக்கு. எப்படி பளபளன்னு இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், எல்லாம் தேய்ச்சி முடிச்சிட்டோம். இப்போ மறுபடியும் மினரல் வாட்டரில் நம்ம வாஷ் பண்ணிக்கணும். இது வந்து சால்ட் வாட்டர் இல்லை, அதனால் புள்ளி புள்ளியாக இருக்கும். அதே மாதிரி கலரும் சேஞ்ச் ஆகிடும். அதனால் நம்ம மறுபடியும் ஒரு பவுலில் தண்ணி பிடிச்சிட்டு அந்த தண்ணியில் மறுபடியும் அலசி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாத்திரமாக அலசி எடுத்துடணும். எல்லாமே தேய்ச்சி முடித்தாச்சு. இப்போ நம்ம பாத்திரம்லாம் தேய்ச்சி முடிச்சிட்டோம்ல, இதில் ஒரு ஈர துணி வச்சுட்டு அந்த ஈரத்தை எல்லாமே தொடச்சி எடுத்துடணும். அப்படி இல்லை அப்படின்னா புள்ளி புள்ளியாக தெரியும். அதனால் சுத்தமாக தொடச்சி எடுத்துடணும். சூப்பராக வந்துருச்சு பாத்திரம்லாம் பாருங்கள். இதே மாதிரி எல்லா பூஜை சாமானும் தொடச்சி எடுத்துடலாம், ஈரம் இல்லாத மாதிரி. அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் நம்ம வச்சு கும்பிடலாம். நல்லா பளிச்சுன்னு வந்துருச்சு பாருங்கள்.
இப்போ சந்தனமும் குங்குமமும் வச்சிடலாம். காமாட்சி அம்மன் கீழே இருக்கிற தட்டு இது. எப்போவுமே காசு வச்சுட்டு தான் விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் காசு வச்சுருக்கேன். காமாட்சி அம்மன் விளக்கு, தண்ணி பிடிக்கிறோம்ல, பஞ்ச பாத்திரம், ஊதுவத்தி ஸ்டாண்டு, பெல்லு. இதே மாதிரி நீங்களும் சே தேய்ச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளவுதான், சூப்பராக பளபளன்னு பாத்திரம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.